சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தேன் அப்படின்னா நிறைய அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா மகாலய பட்சத்தினுடைய இதுவிகளும் இதில் வருது. மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிறதும் இதில் வர்றது. அப்படியாக ஒரு அதி உன்னதமான பற்பல நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் 2025 வர்றது. இதில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நிலைகளை நாம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சந்திர பகவான் அவர் 2.5 நாளுக்கு ஒரு நாள் மாறிண்டே இருப்பார். அதனால் அவரை விட்டுருங்க. மற்றைய கிரகங்கள் அதாவது பார்த்தேன் அப்படின்னா மிதுன ராசியிலே குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியிலே தான் போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அவர் கடகத்தில் இருக்கிறார் ஆரம்பத்தில். அதே மாதிரி இந்த மாதம் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் இம்மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலே ஆட்சி பலம் பண்ணிட்டு அடுத்ததாக 17ஆம் தேதி கன்னி ராசிக்கு வருகிறார். அவர் எப்போ கன்னி ராசிக்கு வராரோ அதுலேருந்து தான் பார்த்தோம் அப்படின்னா அதே புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம பெரியவங்க கொண்டாடுவாங்க. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் இருக்கார். குறிப்பாக முதல்ல இந்த மாதத்தில் முதல்ல ஒரு பிளானிட்டரி டிரான்ஸ்மிஷன் புதன் தான் பண்ணுறாரு. அதாவது எப்போ சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன் மாறுறாரு. முதல்ல அவர் சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. மேலும் இம்மாதம் 29 ஆக கடைசி இந்த மாதத்தினுடைய கடைசி திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அவர் அதே கன்னி ராசியில் இருந்து துலா ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறார் புத பகவான். இது அவருடைய டிரான்ஸ்மிஷனாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த கேது பகவான் இம்மாதம் அதே மாதிரி சிம்ம ராசியிலே தான் சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த சூரியனினுடைய சேர்க்கையும் ராகு கேதுவுடன் சேருகிறது. அதை நம்ம கவனிப்போம். அதில் என்ன இருக்குங்கிறதையும் முக்கியமாக கவனிக்கணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார்.
இம்மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் அவருடைய கன்னி ராசி இப்போ இருக்கிற ராசியிலேருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவ்வளோதான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான பிளானட்டரி பொசிஷன் இருக்குது. சந்திர பகவானை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சந்திர பகவான் ஒவ்வொரு 2.5 நாளுக்கும் அவர் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் மட்டும் நம்ம விட்டுருவோம். சரி, இதில் முக்கியமானதை நான் முன்னாடியே சொன்ன பாருங்கள், அந்த கேத்துவிடனுடான சூரியனுடைய சேர்க்கை எப்போல்லாம் இருக்கோ அல்லது ராகுவினுடைய சேர்றாரோ அப்போல்லாம் கிரகண காலத்திற்கான ஒரு சஞ்சாரம் அது. அந்த சமயத்தில் அந்த மாதத்தில் கிரகணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரகணம் வருதுங்க. அதாவது இந்த கிரகணமாகப்பட்டது 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57லேருந்து இரவு 1:26 வரைக்கும், அதாவது 7ஆம் தேதி ஆரம்பித்து மறுநாள் 8ஆம் தேதி வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் போய்கிட்டு இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனுடைய மத்தியம காலம் 11:42க்கு மேலே மத்தியம காலம் வருது. அதனால் அன்றைய தினம் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறத கவனித்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரத்தில் வருது. அதனால் சதயத்திற்குண்டான சவ்ய நட்சத்திரங்கள், ஜென்மானு ஜென்ம நட்சத்திரங்கள் எல்லாங்களும் அதில் வந்து பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக அவசியமாக வருதுங்க. அதாவது கவனிச்சுங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே மாதிரி அவிட்டம், பூரட்டாதி. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா சதயத்தில் ஆரம்பித்து 11 மணிக்கெல்லாம் சதயம் முடிஞ்சு மறுநாள் வந்து இந்த பூரட்டாதி வருது இரவில். அதுலேயும் அந்த கிரகணம் இருக்கிறதுனால பூரட்டாதியினுடைய ஜென்மான ஜென்மங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகிறது. அதனால் மொத்தமாக கவனிச்சிங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்தரட்டாதி, விஷாக்கம் ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இந்த கிரகணத்தினால சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக உள்ளது. அந்த கிரகணம் காலத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்லோகம் சொல்வது மிக மிக அவசியம். யோச வஜ்ரதரோ தேவா அதித்யானம் பிரபுர்மதா அப்படின்னு வரும். அந்த ஸ்லோகத்தை இன்னொரு ஒரு பதிவாக அதை போடுறோம். அந்த கிரகண காலத்தில் எவ்வளோ கேட்க முடியுமோ அந்த கிரகண காலத்தில் அதை கேட்கறது இறைவனுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். மேலும் உங்களுடைய ராசி பலன் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 2025 என்ன பலன்கிறத பார்ப்போம். இந்த மாதம் கவனிச்சேன்னா ஜென்மத்திலேயே சனி பகவான் ராகு பகவான் சேர்ந்து போகிறார். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் வேறு அடைகிறார். அந்த மாதம் முழுவதுமே சனி வக்ரம் தான். அடுத்ததாக 5ல் இருக்கக்கூடிய குரு பகவான் தெய்வ வழிபாட்டில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரார். 5ஆம் இடம் வலிமையானும், அதுவும் 2ஆம் அதிபதி குரு பகவான், அது மட்டும் இல்லை 11ஆம் அதிபதியும் குரு பகவான் கும்பராசிக்கு. அவர் வந்து 5ஆம் இடத்துல போகக்கூடிய காலம் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு யோகம்தான். இந்த மாதத்தில் நல்ல அமோக வளர்ச்சிகள் இருக்கும். 5 11 வேற. அதனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். கணவன் மனைவிடைய நல்ல அன்பு, புரிதல், மனசு சந்தோஷம், இன்பகரமான சூழ்நிலைகள், தாம்பத்தியம் சிறப்பு அப்படின்னு நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது.
கூடுதலாக கவனிச்சால் அப்படின்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், புதன், கேது. இந்த சூரியன் கொஞ்சம் பலம் குறையிறது. ஏன்னா கேதுனுடன் சேர்றதுனால அவர் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றாலும் அதில் கேதுவினுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது தொழில் ரீதியான சில போட்டிகள் வரலாம். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு, உங்களுக்கு கிடையாது. அதனால் உங்களுடைய தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் சில போட்டிகள் ஏற்பட்டு மறையும். ஒன்று. அடுத்ததாக கவனிச்சேன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மூணாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்திலே மறைகிறார். இது ஒரு நல்ல பலன் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் மனஸ்தாபங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உருவாக்குறது. அதனால் சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் வந்து அணுகுமுறையை பேசும்போதோ, ஏதாவது ஒரு விஷயத்தை பரிமாறிக்கும் போதோ, பண பரிமாற்றங்கள் செய்யும் போதோ, அல்லது ஒரு விஷயத்தை பற்றி தீர்க்கமாக முடிவெடுக்கும் போதோ, எதிர்காலத்தை பற்றி ஏதாவது ஒரு வாய் ஒப்பந்தம் போடுவதற்கோ, அல்லது பேச்சுவார்த்தை மூலமாக ஏதோ ஒரு தீர்மானம் செய்து கொள்ள போறேன் அப்படின்னா கவனமாக இருக்கணும். அதனால் 1க்கு 2 முறை அல்லது 3 முறை அதை யோசித்து செயல்படுங்கோ, அல்லது செயல்படாமல் இருந்துட்டு பின்னாடி பார்த்துக்கலாம், அல்லது நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன், கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்கோ அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு கொஞ்சம் தள்ளி போடுறது உங்களுக்கு சாமர்த்தியம். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுங்கோ கும்பராசிக்காரா. அடுத்தது உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபத்தை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முக்கியமாக முருகனை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தான் செப்டம்பர் மாதம் 5 செவ்வாய்க்கிழமை வருது. செப்டம்பர் 2ஆம் தேதி, செப்டம்பர் 9, செப்டம்பர் 16, செப்டம்பர் 23, செப்டம்பர் 30ன்னு 5 செவ்வாய்க்கிழமை வர்றது. இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு உகந்தது கந்த சஷ்டி கவச்சம், அதை பாராயணம் பண்ணலாம். வேல் மாறல் திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்குன்னு பிரத்யேகமான உண்டான மந்திரம் அது, தமிழ் மந்திரம் அது. அந்த விஷயத்தை ரொம்ப அற்புதமான 6 தினங்கள், அற்புதமான 5 செவ்வாய்க்கிழமைகளிலும் பாராயணம் பண்ணலாம் வேல் மாறல். அதை செஞ்சேன்னா கும்பராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கும் அவர்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் சுமூக உறவு ஏற்படும். அடுத்ததாக கவனிச்சேன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திற்குரிய சுக்கிரன் உங்களுக்கு செலவை கொடுப்பார். செலவு அதிகமாகதே நீங்கள் பயப்பட வேண்டாம். பொருளாதாரத்திலையும் நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். ஏனென்றால் சுக்கிர பகவான் இந்த 16ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து 7ஆம் பவத்திற்கு மாறிவிடுவார். அதனால் வந்து உங்களுடைய 6ஆம் இடம் காலி ஆகிடும். 6ஆம் இடம் காலி ஆனதுனால செலவு கொஞ்சம் குறைஞ்சிரும். 15 தேதி வரைக்கும் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். 15க்கு மேலே கொஞ்சம் நார்மலாகிடும். வருமானம் உயரும். ஏன்னா 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்தை பார்ப்பதனாலே வருமானம் குறைவில்லை, உயரும். வருமான வரவுகள் அதிகரித்து கொண்டு இருக்கும். மேலும் வந்து பார்த்தேன்னா இந்த சமயத்தில் உங்களுடைய அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 7ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பண்ணுறார். கரெக்டாக சொல்லணும்னா இந்த மாதம் 11ஆம் தேதி புத பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திலே மாறுறார். அந்த சமயத்தில் முக்கியமாக சொல்லணும்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ஒரு கல்யாண நிமித்தமாக இருக்கலாம், அல்லது வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம், அல்லது தொழில் நிமித்தமாக இருக்கலாம், அல்லது தெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்டமாக இருக்கலாம், அல்லது இன்ப சுற்றுலா சம்பந்தப்பட்டதாக ஏதோ ஒரு சம்பந்தப்பட்டதுனால உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் சிறிய பிரிவினை ஏற்பட போகிறது. ஒரு 5 நாள் 6 நாள் இருக்கலாம். இந்த 11, 12, 14 இந்த மாதிரி காலத்தில் எதுனா அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி போய் உட்கார்றதுனால இந்த மாதிரியான அமைப்பு வர்றது. அதனால் பெரிய மனஸ்தாபம் ஏற்பட்டுருமோ அது எடுப்போங்கிற பயம் வேண்டியதில்லை. அது நல்லபடியாக சுமூகமாக இருக்கும். ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டேன், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடியது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நன்னா இருக்க, ரொம்ப அமோகமான பலன் இருக்குது. இதில் வரக்கூடிய பிரிவினைங்கிறது ஒரு தற்காலிகமானது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஏதோ ஒரு வளர்ச்சிக்காக, உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். ஒரு கல்யாணத்துக்கு போகிறதா இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஒரு கோவில் திருவிழாக்கு போகிறதாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு நேற்று கடன் போகிறதாக இருக்கலாம். அது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு சின்ன பிரிவினை, ஏதோ ஒரு தொழில் நிமித்தமாக போகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. இது மட்டும் கூடியதாக தவிர்க்க முடியாத ஒன்று இருக்குது. பலவுகளும் கொஞ்சம் இருக்குது, பொருளாதார வளர்ச்சியும் இருக்கும். முன் சொன்ன மாதிரி பார்த்தேன்னா முருகனை வழிபாடு பண்ணாங்கோ நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமகா. ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்தாலே 5 விதமான கடன் அப்படிங்கிறது இருக்குது. இது என்னங்க கடன்? வீட்டு கடனா, அல்லது வாகன கடனா, நகை கடனா, அல்லது எஜுகேஷன் கடனா, என்ன கடனுங்க அப்படின்னா, இது என்ன கடன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று தேவ கடன், அடுத்ததாக ரிஷி கடன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனுஷ்ய கடன், அடுத்ததாக பூத கடன், அடுத்ததாக பிதுர் கடன். இந்த 5 கடன்கள் முக்கியமாக ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய 5 கடன் செஞ்சுட்டே இருக்கணும், வருஷம் தவறாமல் செய்ய வேண்டியது. இதில் முக்கியமானது என்னன்னா பிதுர் கடன், பிதுர் யஜ்ஞம். இந்த கடன்களுக்கு நம்ம எப்படி செய்யணும்னா யஜ்ஞம்னு பேர். திரும்பி கொடுக்கறதுக்கு வாழை செய்யறதுக்கு யஜ்ஞம் அப்படின்னு பேர். யாகம் பண்ணுவது மட்டும் யஜ்ஞம் அல்ல. யாகம் வளர்த்து வேள்விகளை செய்வது மட்டும் யஜ்ஞம் அல்ல. ஆனால் புரிஞ்சுங்கோ, அதாவது தேவர்களுக்கு செய்வது தெய்வ யஜ்ஞம், அதே மாதிரி ரிஷிகளுக்கு செய்வது ரிஷி யஜ்ஞம், அடுத்ததாக மனிதர்களுக்கு செய்வது மனுஷ்ய யஜ்ஞம், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பூத யஜ்ஞம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிதுர் யஜ்ஞம் அப்படின்னு பேர். அப்போது இந்த பிதுர் யஜ்ஞம் அப்படிங்கிறதுல என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டேன்னா, பெரியவாளுக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய, அவங்களுக்குன்னு நாம் கொடுக்கக்கூடிய அதாவது எள்ளு தீர்த்தம் தர்பையினால் செய்யக்கூடிய இந்த அவளுக்குன்னு அர்ப்பணம் செய்யக்கூடியது, அவர்களினுடைய பெயர்களை சொல்லி நாம் செய்யக்கூடிய தானம் தர்மமாகட்டும், முடியாதவாளுக்கு கொடுக்கக்கூடிய அன்னதானமாகட்டும், அதே மாதிரி அவர்களுடைய பெயர்களை சொல்லி நாம் அந்தணர்களுக்கு கொடுக்கக்கூடிய காய்கறிகள், அன்னங்கள் அல்லது அரிசி, மணிகள், என்னென்ன முடியுமோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது பெரியவாளினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நமக்கு கொடுக்கும். அவர்களுடைய பெயர் உள்ள அளவுக்கும் நமக்கு நல்ல ஜீவிதம், நல்ல அவர்களுடைய கடனை நம்ம கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால அந்த பெரியவாளுக்குன்னு செய்யக்கூடிய, ஏன்னா அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எல்லாமே ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு தேவதைகளுக்கு சிறப்பு. இதில் பிதுர் பட்சம் 16 தினங்கள்ங்கிறது பெரியவாளுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு 16 தினங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரை 16 தினங்கள் இது வர்றது. இந்த 16 தினங்களும் தர்ப்பணம் செய்யுங்கோ. அது ரொம்ப முடியாதவா, எனக்கு பொருளாதாரம் இல்லை, எனக்கு உடல் வலிமை இல்லை, அதற்குண்டான சாதகமான சூழ்நிலை இல்லைங்கிறவா மட்டும் 21ஆம் தேதி செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை வருது. அன்றைய தினம் மட்டுமாவது அதை செய்து பெரியவாளோட ஆசீர்வாதத்தை பெறுங்கோ. வாழ்க்கையில மென்மேலும் செழுமை அடைங்கோ. சிவாய நமஹ.